ज्वलत्कराळजिह्विका धगत्कठोरदंष्ट्रिका प्रदीप्तदिग्विदिक्तट।
Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். முக்கியமாக வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க, அப்புறம் வந்துட்டு ப்ரொமோஷன் கிடைக்கணும், இந்த மாதிரி வெளிநாடு போகணும், இதுக்கெல்லாம் வந்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த வழிபாடு ரொம்ப கை மேலே பலன் கொடுக்கும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் சிவன் பார்வதியை வழிபட்ட பலன் கிடைக்கும். ஜாதகத்தில் ராகுவினால் ஏற்படும் தடைகள் பிரச்சனைகள் நீங்கி நன்மை உண்டாகும். நரசிம்மமூர்த்தியை தியானிப்பவர்கள் தம் பகைவர்களை சுலபமாக வெல்லும் திறன் பெறுவாங்க. நரசிம்மமூர்த்தியை உபாசனா தெய்வமாக கொள்பவர்கள் அஷ்டதிக்குகளிலும் புகழ் பெற்று விளங்குவாங்க. அதே மாதிரி பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் இருந்துச்சு, இந்த பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கி நல்லாயிருக்கும். புதன்கிழமை அதே போல் நரசிம்ம பெருமானை வழிபட்டு வருபவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல வேலை கண்டிப்பாக அமையும். சிலருக்கு என்னதான் திறமை துணிச்சல் இருந்தாலும் அவர்களுக்கு பிடித்தமான வேலை கிடைப்பது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதில் ரொம்ப சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். மனதுக்கு பிடிச்ச வேலை அமையணும் அப்படின்னா படிப்புக்கு ஏற்ற வேலை அமையலையே, இப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அரசு உத்தியோகம் கிடைக்கணும், இந்த கம்பெனியில் கிடைக்கணும், உங்களுக்கு பிடிச்ச கம்பெனியில் கிடைக்கணும், இதெல்லாம் நீங்கள் நினச்சி வந்து மன ரீதியாக ரொம்ப பாதிப்படைஞ்சிருப்பீங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் நரசிம்மர் லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று நரசிம்மரை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. அப்படி முடியலைன்னா வீட்டில் உங்ககிட்ட நரசிம்மர் படமோ விக்கிரகமோ இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நீங்கள் வீட்லையும் கண்டிப்பாக துளசி பெருமாளுக்கு வந்து ஒரு சின்னதாவது துளசி வைங்க. துளசி வச்சுட்டு நரசிம்மருக்கு பானகம் வைங்க, பிரசாதமாக பானகம் கண்டிப்பாக வைங்க. அது ரொம்ப ஈஸியானது தான். அதை வச்சுட்டு நரசிம்மரை நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினச்ச வேலை கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. இதில் வந்து நான் ஒரு மந்திரம் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் அந்த ஸ்லோகத்தை 12 முறை சொல்லி வந்துக்கிட்டே இருக்கணும். இதனால வந்து உங்களுக்கு பதவி உயர்வு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கான எல்லா இதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீஸ்ன தம்ஸ்ரீய தீமகி தன்னோ நரசிம்ஹ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் 12 முறை டெய்லி சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட வேலையும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக அமையும். அதே போல் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு.
நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனையை பண்ணிகிட்டே வாங்க. தினமும் இந்த ஸ்லோகத்தை 12 முறை தானே நாம் சொல்ல போகிறோம், கண்டிப்பாக சொல்லலாம். நீங்கள் நாள் தவறாமல் தினமும் இதை வேலை கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை, உங்களுக்கு பிடிச்சமான வேலை அமையும். கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கும் அது கிடைக்கும். இதை வந்து இந்த பிரார்த்தனையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.